ஏல, இந்த பதிவு யாருக்குன்னா, ஏ trichy sadhana, உனக்கு தான் இந்த பதிவு. உனக்கு கொஞ்சமாக கூறு இருக்கா இல்லையா? ஆ, உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்ட? உன் மவ கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிடலை. நாங்கள் ஏற்கனவே அந்த கடுப்பில் இருக்கோம். நான் இந்த சிபி முத்து, வணக்கண்டா மாப்பிள்ளை, இந்த சேலம் மணி, எல்லாரும் கடுப்பில் இருக்கோம் உன் மேலே, நீ கல்யாணத்துக்கு கூப்பிடலன்ட்டு. இதில் வேற நீ என்னென்னா, இப்போ அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அது முடிஞ்சிட்டுன்னு சொல்லி மாப்பிள்ளை பொண்ணு ஃபோட்டோவையும் காமிச்சிக்கிட்டு, கல்யாணம் முடிஞ்ச ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க. நீ என்ன நினச்சிக்கிட்ட சாதனா உன் மனசில்? கொஞ்சமாவது உனக்கு இது இல்லையா? ஒரு உறுத்து இல்லையா? கல்யாணத்துக்கு ஒருத்தரையும் கூப்பிடலையே, இப்படி ஃபோட்டோ போட்டு காமிச்சிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காமே, வச்சுக்கிட்டு இருக்கமேன்னு. நாங்கள் தன்னால் எல்லாரும் எவ்வளோ கடுப்பில் இருக்குன்னு தெரியுமா? வந்திருந்தா நாங்கள் கல்யாணம் சாப்பிட்டுக்கிட்டு மொய் வச்சுட்டு பிள்ளைய வாழ்த்திட்டு போயிருப்போம். நீ கல்யாணத்துக்கும் கூப்பிட மாட்டேங்க, எதுக்கும் கூப்பிட மாட்டேங்க. இப்படி பண்ணா சாதனா, உனக்கு நல்லா இருக்கா இதெல்லாம்? உனக்கு தான் பெருமையாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி பண்ணுறது, அப்படி தானே? இனிமேல் இந்த மாதிரிலாம் போட்டோ போட்டுட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காத. இங்கே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது எனக்கு. உன்னோட உன் புருஷன் சின்னத்தரம் மாமா, அவனை தான் எனக்கு கடுப்பாக இருக்குது மாமனை. இப்போ மாமா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு போனை போட்டு பேசும்யா, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன இப்படி டிவியில் போயிட்டு எல்லாத்துலேயும் போயிட்டு கல்யாணம் முடிஞ்சிட்டு அது முடிஞ்சிட்டுன்னு வீடியோ போட்டுக்கிட்டு போட்டோ காமிச்சிட்டு வீடியோ போடாத. ஆமாம், ரொம்ப அந்தால.